Group 2 2Aவான வேகன்சிஸ் 625 காலியிடங்கள் கூடுதலாக இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே வெளியிடப்பட்ட காலியிடங்களோட சேர்த்து 1270 காலியிடங்களா இப்ப இருக்கு. எந்தெந்த போஸ்ட் எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற டீடைல்டு ஆடண்டமும் கொடுத்திருக்காங்க, அதை பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய இந்த Group 2 2A நோட்டிபிகேஷன்ல 1270 காலி பணியிடங்கள் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி 2022 மற்றும் 24 அறிவிக்கைகள்ல ஒரு வருஷத்துக்கு நிரப்பப்பட்ட காலி பணியிடங்களோட எண்ணிக்கையை காட்டிலும் கூடுதலா இருக்கு அப்படிங்கிறத TNPSC சொல்றாங்க. மேலும் இந்த அரசு துறைகள்ல நிறுவனங்களிடமிருந்து வேகன்சிஸ் வரும் பட்சத்துல அதுவும் கவுன்சிலிங்க்கு முன்னாடி இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ எந்தெந்த வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத ஆடண்டம்ல பார்த்தோம் அப்படின்னா, assistant inspector 10 vacancies, number of vacancies revised பார்க்கும்போது junior employment officer, probation officer, special branch assistant அப்படின்னு சொல்லிட்டு சில வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க, இதை பார்க்க முடியுது. Senior inspector, assistant inspector, supervisor, assistant grade assistant அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய போஸ்ட் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டோட்டலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே 645 காலியிடங்கள் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் 625 காலியிடங்களை ரிலீஸ் பண்ணி டோட்டல் வேகன்சிஸ் 1270 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது அப்படியே 100% இன்க்ரீஸ் அப்படின்னு சொல்லலாம். நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது கொடுத்த வேகன்சிஸ் போலவே மறுபடியும் வேகன்சிஸ் வந்து ஏன்னா அடுத்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா தனியாக இவ்வளோ வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஐ மீன் இவ்வளோ வேகன்சிஸ் தனியாக கொடுத்துருக்க முடியும். ஸோ அது போல ஒரு வேகன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. Group 2 போஸ்ட்ல 50 வேகன்சிஸ் முதல்ல கொடுத்தாங்க. இப்போ 32 வேகன்சிஸ் அடிஷனலா இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. டோட்டலா Group 2 போஸ்ட் 82ங்க. Group 2Aல 595 வேகன்சிஸ் கொடுத்தாங்க. அப்படியே 593 வேகன்சிஸ் மறுபடியும் இப்போ கூடுதலா இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதனால Group 2A போஸ்ட்ல 1188 காலியிடங்கள் இருக்கு. இந்த ரெண்டையும் சேர்த்தும் போது 1270 காலியிடங்களாக இப்போ உயர்ந்திருக்கு. இந்த தகவலை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. இனி கூடுதலாக வேகன்சி இன்க்ரீஸ் ஆனா நம்ம சேனல் அப்டேட் பண்ணிடுறோம், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த அஃபிஷியல் ஆடண்டமோட நோட்டிஃபிகேஷன் டெலிகிராம்ல இருக்கு, இல்ல TNPSC வெப்சைட்ல போயிட்டு நீங்க செக் பண்ணி பாருங்க. அடிஷனல் குவாலிஃபிகேஷன் என்னென்னலாம் ஒவ்வொரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் Group 4 Group 2க்கான ஆன்லைன் கிளாஸ் அண்ட் டெஸ்ட் பேட்ச்க்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. புக்ஸும் அவைலபிளா இருக்கு, மறக்காம வாங்கிக்கோங்க. Thank you. Group 2 2Aவான vacancies 625 காலியிடங்கள் கூடுதலாக இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே வெளியிடப்பட்ட காலியிடங்களோட சேர்த்து 1270 காலியிடங்களா இப்ப இருக்கு. எந்தெந்த போஸ்ட் எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற டீடைல்டு ஆடண்டமும் கொடுத்திருக்காங்க, அதை பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய இந்த Group 2 2A நோட்டிபிகேஷன்ல 1270 காலி பணியிடங்கள் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி 2022 மற்றும் 24 அறிவிக்கைகள்ல ஒரு வருஷத்துக்கு நிரப்பப்பட்ட காலி பணியிடங்களோட எண்ணிக்கையை காட்டிலும் கூடுதலா இருக்கு அப்படிங்கிறத TNPSC சொல்றாங்க. மேலும் இந்த அரசு துறைகள்ல நிறுவனங்களிடமிருந்து வேகன்சிஸ் வரும் பட்சத்துல அதுவும் கவுன்சிலிங்க்கு முன்னாடி இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ எந்தெந்த வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத ஆடண்டம்ல பார்த்தோம் அப்படின்னா, assistant inspector 10 vacancies, number of vacancies revised பார்க்கும்போது junior employment officer, probation officer, special branch assistant அப்படின்னு சொல்லிட்டு சில வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க, இதை பார்க்க முடியுது.
Senior inspector, assistant inspector, supervisor, assistant grade assistant அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய போஸ்ட் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டோட்டலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே 645 காலியிடங்கள் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் 625 காலியிடங்களை ரிலீஸ் பண்ணி டோட்டல் வேகன்சிஸ் 1270 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது அப்படியே 100% இன்க்ரீஸ் அப்படின்னு சொல்லலாம். நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது கொடுத்த வேகன்சிஸ் போலவே மறுபடியும் வேகன்சிஸ் வந்து, ஏன்னா அடுத்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா தனியாக இவ்வளோ வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஐ மீன் இவ்வளோ வேகன்சிஸ் தனியாக கொடுத்துருக்க முடியும். ஸோ அது போல ஒரு வேகன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. குரூப் 2 போஸ்ட்ல 50 வேகன்சிஸ் முதல்ல கொடுத்தாங்க. இப்போ 32 வேகன்சிஸ் அடிஷனலா இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. டோட்டலா குரூப் 2 போஸ்ட் 82ங்க. குரூப் 2Aல 595 வேகன்சிஸ் கொடுத்தாங்க. அப்படியே 593 வேகன்சிஸ் மறுபடியும் இப்போ கூடுதலா இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதனால குரூப் 2A போஸ்ட்ல 1188 காலியிடங்கள் இருக்கு. இந்த ரெண்டையும் சேர்த்தும் போது 1270 காலியிடங்களாக இப்போ உயர்ந்திருக்கு. இந்த தகவலை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. இனி கூடுதலாக வேகன்சி இன்க்ரீஸ் ஆனா நம்ம சேனல் அப்டேட் பண்ணிடுறோம், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த அஃபிஷியல் ஆடண்டமோட நோட்டிஃபிகேஷன் டெலிகிராம்ல இருக்கு, இல்ல TNPSC வெப்சைட்ல போயிட்டு நீங்க செக் பண்ணி பாருங்க. அடிஷனல் குவாலிஃபிகேஷன் என்னென்னலாம் ஒவ்வொரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் குரூப் 4 குரூப் 2க்கான ஆன்லைன் கிளாஸ் அண்ட் டெஸ்ட் பேட்ச்க்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. புக்ஸும் அவைலபிளா இருக்கு, மறக்காம வாங்கிக்கோங்க. Thank you. Group 2 2Aவான vacancies 625 காலியிடங்கள் கூடுதலாக இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே வெளியிடப்பட்ட காலியிடங்களோட சேர்த்து 1270 காலியிடங்களா இப்ப இருக்கு. எந்தெந்த போஸ்ட் எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற டீடைல்டு ஆடண்டமும் கொடுத்திருக்காங்க, அதை பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய இந்த குரூப் 2 2A நோட்டிபிகேஷன்ல 1270 காலி பணியிடங்கள் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி 2022 மற்றும் 24 அறிவிக்கைகள்ல ஒரு வருஷத்துக்கு நிரப்பப்பட்ட காலி பணியிடங்களோட எண்ணிக்கையை காட்டிலும் கூடுதலா இருக்கு அப்படிங்கிறத TNPSC சொல்றாங்க. மேலும் இந்த அரசு துறைகள்ல நிறுவனங்களிடமிருந்து வேகன்சிஸ் வரும் பட்சத்துல அதுவும் கவுன்சிலிங்க்கு முன்னாடி இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ எந்தெந்த வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற இந்த ஆடண்டம்ல பார்த்தோம் அப்படின்னா, assistant inspector 10 vacancies, number of vacancies revised பார்க்கும்போது junior employment officer, probation officer, special branch assistant அப்படின்னு சொல்லிட்டு சில வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. இதை பார்க்க முடியுது. Senior inspector, assistant inspector, supervisor, assistant grade assistant அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய போஸ்ட் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டோட்டலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே 645 காலியிடங்கள் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் 625 காலியிடங்களை ரிலீஸ் பண்ணி டோட்டல் வேகன்சிஸ் 1270 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது அப்படியே 100% இன்க்ரீஸ் அப்படின்னு சொல்லலாம். நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது கொடுத்த வேகன்சிஸ் போலவே மறுபடியும் வேகன்சிஸ் வந்து, ஏன்னா அடுத்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா தனியாக இவ்வளோ வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஐ மீன் இவ்வளோ வேகன்சிஸ் தனியாக கொடுத்துருக்க முடியும். ஸோ அது போல ஒரு வேகன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. குரூப் 2 போஸ்ட்ல 50 வேகன்சிஸ் முதல்ல கொடுத்தாங்க. இப்போ 32 வேகன்சிஸ் அடிஷனலா இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. டோட்டலா குரூப் 2 போஸ்ட் 82ங்க. குரூப் 2Aல 595 வேகன்சிஸ் கொடுத்தாங்க. அப்படியே 593 வேகன்சிஸ் மறுபடியும் இப்போ கூடுதலா இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதனால குரூப் 2A போஸ்ட்ல 1188 காலியிடங்கள் இருக்கு. இந்த ரெண்டையும் சேர்த்தும் போது 1270 காலியிடங்களாக இப்போ உயர்ந்திருக்கு.
இந்த தகவலை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. இனி கூடுதலாக வேகன்சி இன்க்ரீஸ் ஆனா நம்ம சேனல் அப்டேட் பண்ணிடுறோம், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த அஃபிஷியல் ஆடண்டமோட நோட்டிஃபிகேஷன் டெலிகிராம்ல இருக்கு, இல்ல TNPSC வெப்சைட்ல போயிட்டு நீங்க செக் பண்ணி பாருங்க. அடிஷனல் குவாலிஃபிகேஷன் என்னென்னலாம் ஒவ்வொரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் குரூப் 4 குரூப் 2க்கான ஆன்லைன் கிளாஸ் அண்ட் டெஸ்ட் பேட்ச்க்கு ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. புக்ஸும் அவைலபிளா இருக்கு, மறக்காம வாங்கிக்கோங்க. Thank you.